கல்யாணம் எந்த ஒரு தடையும் இல்லாமல் ரொம்ப பெருசாக கிராண்டாக நடந்து முடிஞ்சுது. சத்தியம் பக்கத்துல இருந்து எந்த ஒரு குறையும் வராமல் இருக்க பக்கத்திலே இருந்து சின்ன சின்ன விஷயத்த கூட பார்த்து பார்த்து செஞ்சு கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சாரு. கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சதுன்னு வசந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வசந்தாக்கு மட்டும் இல்லை, அனு ராகுல் கூட ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் தமயந்திக்கு மட்டும் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஆனால் அதை எதையும் வெளியே காட்டிக்காம எல்லாருக்கும் முன்னாடியும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. கல்யாணம் முடிஞ்ச கையோட கல்யாணத்துக்கு வந்த சொந்தக்கார் எல்லாரும் கல்யாணத்துல இருந்து கிளம்பிட்டாங்க. கல்யாணத்துக்கு வந்த சொந்தக்காரர் எல்லாம் கிளம்புனதுக்கு அப்புறம் ராகுலும் அனுவும் கூட அவங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்புனாங்க. அவங்க ரெண்டு பேரும் கிளம்புற நேரத்துக்கு அனுவும் வசந்தாவும் ரொம்ப அழ ஆரம்பிச்சாங்க.
அனு, பார்த்து போயிட்டு வாமா.
அம்மா, நான் உன்னை விட்டுட்டு போகணுமாம்மா. அம்மா, நான் உன்னை விட்டு போயிட்டா உனக்கு யாரும்மா இருப்பா?
அதுக்குன்னு நான் உன் கூடவே வந்துட முடியும்? அதெல்லாம் முடியாதுமா. நீ உங்க மாமியார் வீட்டுக்கு ஒண்டியா போய் தான் ஆகணும். நான் ஒண்டியா இருக்கனே, நீ எந்தையும் யோசிக்காத. நான் உன் ஞாபகத்தோடையும் அப்பா ஞாபகத்தோடையும் சந்தோஷமா இருப்பேன். எனக்கு உன்னை எப்பெல்லாம் பார்க்கணும்னு தோணுதோ அம்மா அப்பெல்லாம் உன்னை வந்து பார்த்துக்கிறேம்மா. என்னம்மா வசந்தா இப்படி பேசுற? அது உன் வீடு. உனக்கு எப்பெல்லாம் பார்க்கணும்னு தோணுதோ இல்லை, நீ எப்போ நினைக்கிறியோ அப்போ வந்து உன் பொண்ணை பார்த்துட்டு போகலாம். சாரி சாரி, என் மருமகளை நீ பார்த்துட்டு போகலாம். ஐயே, இவர் வாயை வச்சுட்டு கம்முனே இருக்க மாட்டாரு. ஏற்கனவே நல்ல நேரத்துல நாயகம் எப்போ வரலாம் எப்போ வரலாம்னு யோசிச்சுட்டு இருப்பா. இதுக்கு இவரே வழி வேற வகுத்து கொடுக்குறாரு. ஆ ஆமா நீ, ஆமா நீ, அவர் சொன்னது கரெக்ட் தான். உங்களுக்கு எப்பெல்லாம் உங்க பொண்ணை பார்க்கணும்னு தோணுதோ அப்பெல்லாம் வந்து பார்த்துட்டு போங்க. சரிங்க அண்ணி.
அம்மா, நான் போயிட்டு வரட்டுமாம்மா? நீ பத்திரமா இருப்பல்ல?
ம், நாங்க பத்திரமா இருக்கிறேம்மா. நீ பத்திரமா இரு. அத்தை சொல்ற பேச்சு கேட்டு நடந்துக்க. அத்தையை எதிர்த்து எல்லாம் எதுவும் பேசக்கூடாது, சரியா? நீ நம்ம வீட்டு மானத்தை காப்பாத்தணுமா.
ம், கண்டிப்பாக நம்ம வீட்டு மானத்தை காப்பாற்றுவோம்மா. சரிம்மா, அப்போ நான் வரட்டுமா?
அத்தை, நாங்க வரோம் அத்தை. ம், பார்த்து போயிட்டு வாங்க மாப்பிள்ள, பார்த்து போயிட்டு வாமா.
அப்படின்னு இவங்க கிளம்புற நேரத்துக்கு.
ஒரு கருப்பு பூனை அவங்க முன்னாடி வந்தது. அந்த பூனை வரத பார்த்த எல்லாரும் ஷாக் ஆயிட்டாங்க.